லயன்ஸ் கிளப் 3242 சி மாவட்டம் சார்பாக கோவையில் நடைபெற்ற ஆசிரியர்கள் தின விழா. அரசு பள்ளி ஆசிரியர்கள் 100க்கும் மேற்பட்டோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் சார்பில் சமூக நலன் சார்ந்த பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் தின விழாவை முன்னிட்டு கோவை மண்டல பகுதிகளில் உள்ள அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா ஆவாரம்பாளையம் கோ இந்தியா அரங்கத்தில் நடைபெற்றது. ஆசிரியர்கள் தின விழா குழு மாவட்ட தலைவர் ஸ்ரீராம் பிரபு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மண்டல தலைவர் வல்பூர் சாமி, GST ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்ட அமைப்பின் தேசிய செயலாளர் லயன் செந்தில்குமார் ஆகியோர் விழாவை ஒருங்கிணைத்து நடத்தினர். சிறப்பு விருந்தினராக 3242 சி மாவட்ட ஆளுநர் ராஜசேகர் கலந்து கொண்டு ஆசிரியர்கள் தின விழாவை துவக்கி வைத்தார். இதில் தலைமை விருந்தினராக அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். இதில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் 100க்கும் மேற்பட்டோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 3242 சி மாவட்டம் முதல் துணை ஆளுநர் செல்வராஜ், இரண்டாம் துணை ஆளுநர் சூரி நந்தகோபால், முன்னாள் ஆளுநர்கள் டாக்டர் பழனிசாமி, ராம்குமார், கருணாநிதி மற்றும் மாவட்ட அமைச்சரவை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
Mrs. D. Jayanti, Aditya Matric Higher Secondary. S. Chitra, Agnes Nursery and Primary School. Suresh T. Krishna Matric School.
Sir ரெடிங்க ரெடிங்க.
Mr.
ஒரு நிமிஷம் அண்ணா.
கொஞ்சம் தள்ளிங்கண்ணா.
அடுத்ததாக District Chairperson Teachers Day Lion J Sriram Prabhu. We would like to honor Lion J Sriram Prabhu on behalf of the cabinet.
முன்னாடி லைட்டு.
சார் அப்படியே இருங்க சார், அப்படியே.
எல்லாரும் சேர்ல உட்கார சொல்லுங்கண்ணா. எல்லாரும் சேர் அப்படி உட்கார சொல்லுங்க.
நாங்கள் 2 செகண்ட் எடுத்து போயிடுவோம். அப்போ நீங்கள் வந்து உட்காந்து நீட் எடுத்து.
கொஞ்சம் சேர்ந்து வாங்க.
சார் இங்கே பாருங்க சார், சார் சார் இங்கே பாருங்க சார்.
ஒரு 2 நிமிஷம் எடுக்க, இப்படி உட்காரு. டேய், ரெண்டு பேரும் உட்காருடா.
இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா.
ஆமாம், கொஞ்சம். ஆமாம், நான் அப்படியே அவங்கள வரேன்.
இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா.
நீங்கள் பின்னாடி போ, தெரியுது. ஆ, உட்காருங்க. சரி, உட்காருங்க.